எனது மகள் 2 ஆண்டுகளுக்கு முன் நீட் தேர்வு எழுதச் சென்றபோது புர்காவை கழட்டக் கூறியதால் தேர்வு எழுதாமல் வீட்டுக்கே வந்துவிட்டார். நீட் தேர்வு அமெரிக்க நிறுவனம் மூலம் நடத்தப்படுகிறது. பயிற்சி மையமும் தனியார் நிறுவனமே நடத்துகிறது. போலி மருத்துவர்களைத்தான் நீட் உருவாக்குகிறது என்று இயக்குனர் அமீர் அவர்கள் வெளியிட்ட செய்திக்கு RajathiSalma என்கின்ற முஸ்லிம் பெண்மணி பேசியிருக்கிறார்கள். கல்விதான் ஆயுதம், அதிகாரம் நம் கைக்கு வர வேண்டும் என்கிற பரப்புரையை தர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அமீரை போன்றவர்கள் தவறான முன்னுதாரணமாக இருப்பது சரியா? இந்த சமூகம் இன்னும் எத்தனை காலத்திற்கு பின்தங்கி இருக்க வேண்டும்? அமைதியாகவாவது இருங்கள் அமீர் என்று பேசியிருக்கிறார். கல்வி இன்னும் அடித்தட்டு மக்களுக்கு வந்து சேரவில்லை, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு வந்து சேரவில்லை, தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று சொல்லக்கூடிய சமூகத்திற்கு வந்து சேரவில்லை என்று பரிதவித்து கொண்டிருக்கிறோம். அதை செய்வதற்கு இந்த நாட்டிற்கும் சட்டங்களுக்கும் துப்பு கிடையாது. ஆனால் புர்காவை கழட்டி போட்டு வந்தால்தான் இந்த சமூகம் முற்போக்கு சமூகமாக மாறும், சரியான முன்னுதாரணமாக இருக்கும் என்று பேசுவது எவ்வளவு பெரிய கேவலம். கல்விதான் ஆயுதம், நாங்கள் அதை மறுக்கவில்லையே, அதற்காக புர்காவை கழட்டி போடச் சொன்னது யார்? அதிகாரம் நம் கைக்கு வர வேண்டும். ஆம், அதிகாரம் இஸ்லாமியர்களின் கைக்கு வர வேண்டும். அதற்காக புர்காவை கழட்டி போடச் சொன்னது யார்? இதே பூணூலை கழட்டி போடுவார்களா? நீங்கள் தான் கழட்டி போடச் சொல்லுவீர்களா? நீங்கள் புர்காவை கழட்டி போட்டீர்கள் என்பதற்காக புர்காவை கழட்டி போடாதது தவறான முன் உதாரணம் என்று சொன்ன நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகளார் சொன்ன வாக்கிற்கு இணங்க நாங்கள் ஆடை கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம் என்றால் அதை துரத்தி தூர எறிந்தவர்கள் நீங்கள். அதை தவறான முன்னுதாரணம் என்று சொல்லுவது இந்த சமூகத்திற்கான சாபக்கேடு. RajathiSalmaவை போன்றவர்கள் நீட் தேர்வு மிக நல்லது என்று சொல்லக்கூடியவர்களை விட ஆபத்தானவர்கள். இரண்டு பேரும் அயோக்கியர்கள்தான். நீ முஸ்லீமாக இருக்கிறாய், நீ புர்கா அணிந்திருக்கிறாய், நீ தொப்பி போட்டிருக்கிறாய், நீ தாடி வைத்திருக்கிறாய், அதை களைந்து விட்டு வந்து பொது நீரோட்டத்தில் நெல், ஒரே நாடு ஒரே கல்வி என்று சொல்லுகிறவர்களும் அயோக்கியர்கள்தான். நீ புர்கா போட்டிருக்கிறாய், நீ தொப்பி அணிந்திருக்கிறாய், நீ ஹிஜாபோடு இருக்கிறாய், நீ தாடி வைத்திருக்கிறாய், இவற்றை தவறான முன்னுதாரணம், இவை பிற்போக்கானது என்று சொல்லி முற்போக்குக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய போன்றவர்களும் அயோக்கியர்கள்தான். முற்போக்கு என்ற பெயரில் உண்மையான மூடத்தனத்தை, அக்மார்க் முட்டாள்தனத்தை விதைத்து கொண்டிருக்கின்ற இது போன்ற மூடர்களுக்கு நான் உரக்கச் சொல்கிறேன். என் அடுத்த தலைமுறை முஸ்லிம் கண்மணிகளே, பெண்மணிகளே, நிறைய படியுங்கள், நிறைய வென்று காட்டுங்கள். புர்காவோடு இருந்து வென்று காட்டுங்கள், ஹிஜாபோடு இருந்து வென்று காட்டுங்கள். உங்களுடைய குரல் சட்டமன்றங்களிலும் பாராளுமன்றங்களிலும் ஹிஜாபோடு ஒலிக்கட்டும். அன்றைக்கு இவர்களின் கூக்குரல் அழியட்டும். அது வரைக்கும் படியுங்கள், நிறைய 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 படியுங்கள். உங்களுக்கான விழிப்புணர்வை நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அன்னை ஆயிஷா வழிகாட்டினார்களே, அப்படிப்பட்ட ஹிஜாபுக்குள் இருந்து உங்களுடைய கல்வியை, உங்களுடைய வரலாற்றை, உங்களுடைய தன்னம்பிக்கையை, உங்களுடைய தைரியத்தை வென்றெடுங்கள். அதுதான் இது போன்ற அயோக்கியர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். இது போன்ற தவறான பதிவு எழுதக்கூடியவர்களுக்கு கூட இருந்து கமெண்ட் போடுகிறார்கள். புர்கா வாழ்க்கையை தீர்மானிக்கிற தேர்வை விட முக்கியமாகிவிட்டதா? பிரிவினைகளையும் மூட நம்பிக்கைகளையும் விதைக்கும் மதத்தை கட்டிக்கொண்டு ஏன் இப்படி அழுகிறார்கள்? போகிற போக்கில் இப்படியான பெண்கள் முகத்தில் இரும்பு முகமூடி கூட மாட்டிக்கொள்வார்கள் என்று தருதலைகள் எல்லாம் எழுதக்கூடிய கேவலங்களை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். நாங்கள் எங்கள் முகத்தில் இரும்பு முகமூடியை போட்டுக்கொண்டாலும் அது எங்களுடைய சுய விருப்பம். அதை கேட்பதற்கு உனக்கென்ன உரிமை இருக்கிறது? பிரிவினைகளை இஸ்லாம் வளர்த்தது என்று நீங்கள் எங்கே பார்த்தீர்கள்? மூட நம்பிக்கைகளை விதைத்தது இஸ்லாம் என்பதை நீங்கள் எங்கே பார்த்தீர்கள்? இப்படியெல்லாம் தவறான பரப்புரைகளை செய்து அதன் மூலம் பிழைக்கிற கூட்டம் நீங்கள். பிழைத்து விட்டு போங்க. முற்போக்கு என்ற பெயரில் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் மூடத்தனங்களை பேசிக்கொண்டே இருங்கள். முற்போக்கு என்ற பெயரில் நீங்கள் மடத்தனங்களை விதைத்து கொண்டே இருங்கள். முற்போக்கு என்ற பெயரில் கேவலங்களை நீங்கள் விதைத்து கொண்டே இருங்கள். ஆனால் இறைவன் எங்களோடு இருக்கிறான். அவனுடைய வழித்துணை இருக்கிற போது இந்த சலசலப்புகளுக்கு அடுத்த தலைமுறை அஞ்சக்கூடாது என்று அடுத்த தலைமுறைக்கு விதைக்கிற கடமை எங்களுக்கு இருக்கிறது. இந்த நீட் என்கிற சோகம் எத்தனை உயிர்களை பழி வாங்கியது. அவற்றை எதிர்த்து அதற்காக வேலை செய்வதற்கு துப்பு கெட்ட சமூகம், திராணியற்ற அரசியல்வாதிகள் இங்கே முகநூலில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அமைதியாவது இருங்க, நீங்க முன்னுதாரணமாக தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது என்று. உண்மையான தவறான முன் உதாரணம் யார் என்பதை காலம் காட்டும். RajathiSalma போன்றவர்களுக்கு காலம் சொல்லும் புர்கா என்பதுதான் கண்ணியத்தின் அடையாளம் என்று.